கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கேள்வி என்ன தெரியுமா? உண்மை, வாய்மை, மெய்மை. அப்புறம் உண்மை, வாய்மை, மெய்மை. சிரிக்கிறீங்க. கேள்வி கேட்டு சிரிக்கிற ஒரே அளவுக்கு தான். யோ நீ என்ன வேணா சொல்லு, நாங்கள் வந்து ரெடியாக இருப்போம். என்ன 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 பண்ணுவோம்? சிரிப்போம். அவங்க சும்மாவே சிரிக்கிறாங்கல்ல, நானும் சிரிப்பேன். சிரிக்கிறவங்களெல்லாம் பார்த்து இன்னும் மற்றவங்களுக்கு என்ன ஆயிடும், சத்சங்கத்தை வந்து சும்மாவே சிரிச்சுங்கிறாங்களே, அவங்க பா அவங்களும் வந்துட்டு அவங்களும் சிரிப்பாங்க. ஓ இப்படி தான் நான் அவங்களும் சிரிச்சுங்கிறாங்களா, ரிகக்னைஸ் பண்ணா. இல்லைன்னா கட்சி வரைக்கும் எப்படித்தான் சத்தம் வராமல் சிரிக்கணுங்க. கோபம் இது வரைக்கும் இருக்கும். என்ன உண்மை? இப்போ உள்ள வச்சிருந்தா அது பேர் என்ன? உண்மை. கோபம் உள்ள இருக்கணும். உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது. அது பேர் என்ன? உண்மை. உள்ள இருக்கும், உள்ளவே இருக்கும். ஆனால் வாயில வாயில வரும், ஆனால் பொய். ஐயோ உன்ன மாதிரி ஒரு அழகிய நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? ஆனால் உண்மை என்ன? சனி மூங்கிலுக்கு புடவை கட்டின மாதிரி சுத்தின்னு வந்து ஒன்றும் இல்லாத ஓட்டை ஓடு ஓட்டை வீடு இது சனி இல்லை. இதெல்லாம் ஒரு பொம்பளைன்னு வர வந்துக்குது பாரு. ஆனால் இல்லை, ஐயோ நான் பார்த்ததிலே. இப்போ வார்த்தை வந்துச்சு, ஆனால் என்ன கிடையாது, உண்மை உள்ள ஒளிஞ்சிக்கிச்சு. வாய்மை உள்ள கோபம் வந்தது, வெளியே பொய்யா சொன்னேன், அது பேர் என்ன? உண்மை. பொய்யா நடித்த. இப்போ வார்த்தையே வந்துச்சு, அப்போ என்ன தான் இது? பொய் ஒளிஞ்சுன்னு உண்மை உள்ள பொய் எப்படி ஒளிஞ்சிருந்தது அப்படின்னா வார்த்தையாக வராமையே வார்த்தையாக வராமையே நாடக பாவம் மட்டும் பண்ணால் அது பேர் என்ன? உள்ளவே வச்சுன்னு ம மறைச்சிட்டியானா அது பேர் உண்மை. உள்ளே மறைஞ்சிருக்குது, வெளியே பொய் பேசுகிற. ஆனால் பேசி என்ன பண்ணலன்னா மறைக்கிற வார்த்தையில் உள்ள உனக்கு புரியுது, இந்த சனியை வேஸ்ட் பீஸு நல்லா இல்லை, ஆமாம் தகர டப்பா மூஞ்சி, அஞ்சு காசு மூஞ்சி, மூணு காசு மூஞ்சி, ரெண்டு காசு மூஞ்சி, வித்தியாச வித்தியாசமான மூஞ்சிங்க இருக்கும். ஆனால் என்ன சொல்லணும்னா நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற தட்டுன்னு அர்த்தம்.
உள்ளுக்குள்ள. ஆனால் பாட்டு எப்படி பாடுறது புரியுதா? வாய் வழியாகவும் வந்துச்சு, ஆனால் உண்மை இல்லை, பொய் மறைஞ்சிருக்குது, வார்த்தை மட்டும் வந்து அது பேர் என்ன? வாய்மை. ஒன்றுமே இருக்காது, சும்மானா போய் பிடிச்சிட்டு மெய்ய மெய்யா சேர்ந்துக்குது இல்லை, அது பேர் என்ன? மெய்மை. ம் எடுத்துக்கலாமா அப்படி அர்த்தத்தை? ஏதோ என்னால் முடிஞ்சது ஏதோ ஒரு அர்த்தத்தை சொல்லி விட்டேன். உண்மை வாய்மை மெய்மை எல்லாம் வார்த்தை ஜாலம் மட்டும்தான். எப்படி இருந்தாலுமே நீங்கள் உண்மையை மறைக்கவே முடியாது, எப்படி இருந்தாலும். நான் அதுதான் முன்னாடி கூட சொல்லியிருந்தேன், பொய்யை விட ஒரு விலை மதிப்பற்றது ஒன்று இல்லவே இல்லை இந்த உலகத்தில். அது தேவையில்லாததுல பேசிக்கிறீங்க நீங்கள். ரொம்ப வேல்யூ. பொய் சொல்லிட்டு காப்பாற்றணும், ரொம்ப கஷ்டம். பாராத்தில் ஏந்து தட்டி கேட்டேன்னா ஆகும் மாட்டிப்ப. அப்போ பொய்யை சொல்லிட்டு எப்படி இருக்கணும்? நீ செம்ம பாதுகாப்பாக இருக்கணும். பொய்யை அவங்களுக்கு சொல்லிட்டு இல்லையே, நீ உனக்கு சொல்லிக்கணும். இன்னும் என்ன ஆகும்? நம்ம யாருக்கிட்டையும் உன் பேரை மாற்றி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுங்கண்ணா உஷாராகணும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் உண்மைக்கே ஒரு வேல்யூம் கிடையாது. அது அப்படித்தான். ஆமாம், அழகி இலை இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் துணி போட்டுன்னு வந்து என்ன சொல்லுவேன்? அழகாகிறேன்னு. துணி அவுத்த பேட்டு இப்போ அவுத்துட்ட பிறகு அழகாகிறாங்களா? துணி போட்டுருந்தா அழகாகிறாங்களா? என்ன அந்த மாதிரி பார்த்ததே இல்லை சார். என்னை கேட்டால் நான் என்ன பண்ணுறேன்? நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு பேர் துணி தூக்கி ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்துடுவோம். நான் பார்த்ததே இல்லை. நிறைய பேர் பார்த்ததே இல்லை. ஆமாம், பார்த்ததே இல்லை. சினிமா மட்டும் தான் போய் வீடியோ வேணால் போய் பார்ப்போம் நாங்கள். எவன் அவளுக்கு எப்படி எப்படி இருக்குதோ பார்த்துருப்பேன். என் பொண்டாட்டிக்கு எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. எவன் அவனுக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்த்துருப்பான். ஆனால் என் புருஷனுக்கு எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப மோசமான ஆளுங்க இவங்கெல்லாம், உண்மையானவங்க. ஏன் பெண் தன்னை மறைக்கிறது ரொம்ப கவனமாகறான். ஆனோ சில ஆண்கள் அப்படித்தான். சில பேர் போகிறது முன்னாடி எல்லாத்தையும் கைத்து போட்டு ரெடியாகவே இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். நீங்கள் பாட்டு தப்பாக நினச்சி போகிறீங்க. ஏன் இது மாதிரிலாம் சொல்லிக்கிறீங்களே, இதெல்லாம் சத்சங்கமாங்க, இது வந்து செக்ஸ் சங்கம். சத்சங்கமா செக்ஸ் சங்கமாயா இது? உண்மையாக சொல்லு, வாய்மையாக சொல்லு, இல்லை மெய்மையாக சொல்லு, மூணாக சொல்லு. இது சத்சங்கமா செக்ஸ் சங்கமா? வாய்மையாக சொன்னா வாய்மையா, சரி உண்மையா இல்லை மெய்மையா? எதுவுமே வரமாட்டேது இப்போ, வராது. ஏன்? மூணு மையம் என்ன ஆயிடுச்சே? ஆனால் எல்லாத்துலேயும் என்ன இருக்குது? மையுது. மொத்தம் நமக்கு தெரிஞ்சது மூணு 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 லெட்ரு வா இ மை மெய் இ மை, அப்புறம் பொய் இ மை இ மை இ மை எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ என்னென்ன தான் இல்லை அதில்? வா மே உ, இந்த மூணு தான் இப்போ அர்த்தம் கண்டுபிடிக்கணும். இ மை என்ற எல்லாத்துலேயும் என்ன இருக்குது? ஈ மைக்குது அப்போ மொத்தத்தில்.
உன் மேலே ஈ மேய்க்குது, உன் வாயில் ஈ மேய்க்குது, உன் மெய்யில ஈ மேய்க்குது. டென்ஷன் ஆகி. ஆனால் உண்மை பேசுறதுக்கும் வாய்மைக்கும் ஏன்னாக்கா வாய்மை என்பது என்ன யாது எனில் யாதொன்றும் தீதி இல்லாத சொல்லிட்டார். அங்கே உன்னா சொல்ல அவரு உண்மைன்னு சொல்ல. அப்போனா வாய்மை விட ஒரு விசேஷமானது உண்மை. உண்மைன்னா உள்ளதை உள்ளபடியே சொன்னால் அது உண்மை. உள்ளதை வந்து மாற்றி திரிச்சும் நல்லதுக்காக பேசினா அது பேர் வாய்மை. மெய்மைன்னா இது எதுனா திருக்குறள் என்னக்குதா? மெய்யென்று மேனியை யார் சொன்னது? நிலையா இருந்தால் அது என்ன பேர்? மெய். இப்படிலாம் அர்த்தம் பண்டிதர்கள் சொல்லி நிற்பாங்க. நீங்களும் என்ன பண்ணுங்க, இல்லை உங்கள் இஷ்டம் வார்த்தை போட்டு என்ன பண்ணிக்கலாம் எங்கன்னா, நீங்கள் எப்படி இருந்தாலும் உண்மை பேச முடியாது. நான் உங்களுக்கு உண்மையாகவே சொல்கிறேன், சத்தியார்த்தமாக சொல்கிறேன், கடவுள் பூர்வமாக சொல்கிறேன், உங்களால் உண்மை பேசுறதுக்கு முடியவே முடியாது. யார்கிட்டையும் உண்மை பேச முடியாது. நான் யோசித்து நான் உண்மை பேசி மாட்டிக்கினவன். யாருக்கிட்டனா போய் உண்மை மட்டும் நீங்கள் பேசிட்டேன்னு சொல்லுங்களேன், சாத்தியமே கிடையாது. யாருக்கிட்டையும் என்ன பண்ண முடியாது, நீங்கள் உண்மை பேசவே முடியாது. நீங்கள் உங்ககிட்டயே உண்மையாக பேசுறது கிடையாது முதல்ல, அது ரெண்டாவது விஷயம். அப்புறமா மூணாவது கிட்ட போய் உண்மை பேசினா ஒத்துப்பாங்க. ஐயோ நான் வயசுக்கு வந்ததுக்கு காரணமே அவர் தான், என்ன பண்ணுவாங்க? வாழ முடியும் உங்களால்? வாழ முடியும். எல்லாம் மெய் தான் முக்கியம். மேலே இருக்கிற துணியெல்லாம் சும்மா தான் டவுத்து போட்டு ரோட்டில் போங்களேன், குச்சி போட்டுருவாங்க நம்மள எல்லாரையும். அண்ணா தப்பு தெரியுமா உங்களுக்கு? குற்றம். உங்களுக்கு என்ன கிடையாது, உங்கள் மெய்யை காட்டுற உரிமை. மெய்யை காட்டுற உரிமை எடுக்கிறீங்களா? மெய்னா நிலையானது, உலகத்து நிலையானது காட்டுவீங்க, எல்லாத்தையும் அவுத்து போட்டு. ஒரு நாடகம் ஒன்று பார்த்தேன், அதில் வந்து சண்டை போட்டிருந்தாங்க. என்ன நாடகம் பேர்? நல்லா போனாங்க. இந்த ஹிந்தி நாடகம் ஒன்று, ஹிந்தி படம், சினிமா படம். அதில் அவன் சொல்கிறான், டேய் நீ போய் ஆம்பளையா போட்ட, நீ உன் பொண்டாட்டி கேள்ற, அந்த புள்ள யார் மாதிரி இருக்குது பாரு, அவள் தொடையில் மச்சம் போட்டுக்கிறாளே, அந்த டாட்டோவுக்கு நான் தான்டா காரணம், நான் தான் அந்த ஐடியாவே கொடுத்தேன், நான் சுட்டான் டம்முன்னு. உண்மை தானே சொன்னான். என்ன பண்ணான்? உன் பொண்டாட்டி தொடையில் இருக்கிற மச்சங்குது இல்லை, இது டாட்டோ போட்டுக்கிறாங்களே, அதுக்கு ஆலோசனை யார் தான் கொடுத்ததே? நான் தான் கொடுத்தேன். உண்மை தானே? சந்தோஷம், நல்லா நல்லா ஆலோசனை பண்ணிக்கிறேன், நல்லா இருக்குதுன்னு சொன்னான். என்ன பண்ணான்? போனால் வந்தால் கூட தப்பு கிடையாது. சொன்னா சொன்னா என்ன பண்ணுவாங்க? சுற்றுவாங்களா இல்லையா? ஒத்துப்பாங்க. நான் வந்து சிவயோகி satsang பண்ணும்போது அவர் பேசுகிறாங்க, கையை நீட்டுவார், அப்படியே ஜொலிக்கும், அந்த கண்ணம் பல பலன்னு இருக்கும், ரசிச்சுனே இருப்பேன்.
நான் ஒத்துப்பேன். நான் யாரும் இல்லை, யார்கிட்டயே என்கிட்டயே. நான் அதுக்காக பேசிக்கிறேன், எனக்கு டென்ஷன் ஆகிடும். நான் கஷ்டப்பட்டு ஒரு கேள்விக்கு பதில் உண்மை வாய்மை பொய்மைக்கு நான் பேசிக்கிறேன், என்ன பண்ணுகிற நீ அப்படின்னு என்ன பண்ணுவேன் நானே? ஓகே நீ குட் கேர்ள், நீ என்ன பண்ணுற நீ? ஆமாம் நீ உனக்குள்ளே போ பெண்மை இருக்கிறதுனால நீ என்னை பார்த்துங்கிறேன்னு சொல்லுவேன் நினைக்கிறீங்க. அப்போ உண்மைன்னா அவங்க உண்மைதான், ஆனால் என்னால் என்ன பண்ண முடியாது. ஏன் நான் அதுக்கு பேசலை, நானும் உண்மைதான், நானுமே உண்மைதான், நான் அதுக்கு பேசலை. நான் பேசுறதே என்கிட்ட இருந்து என்ன தெரிஞ்சுன்னு போவியா, என்ன பார்க்கறதுக்கு இல்லை. ஆனால் அது அந்த மாதிரி நடந்துக்கும். அப்போ உண்மை ஆளாளுக்கு என்ன ஆகுது? மாறுது. புரியுதா? உண்மை மாறுறதுனால உண்மைன்னு ஒன்று சாத்தியம் இல்லை. அதனால் வாய்மையாக என்ன பண்ணிக்க எடுத்துக்கோ அப்படின்ட்டாரு. மெயினாக திரிக்க மா ஓ எதுவோ, ஆனால் அதுவே தானாகவே தெரிஞ்சிடும். மெய் தானாக தெரிஞ்சிடும். ஒரு நாள் இல்லாமல் கூட போயிடும். எல்லாரும் இப்போ கடவுள் என்னாக்கா நான் அழகாக சொல்லி பரவாயில்லைன்னு சொன்னால் கூட புரிஞ்சிக்கல, போடா போய் சொல்லுங்களேன் வாங்க அப்படின்ட்டு. வேதம் தாண்டா. ம் ஏன் யாருக்கும் என்ன மேலே அக்கறை இல்லை? அது அவங்களோட உண்மைன்னு கூட புரிஞ்சிக்கல. தப்பு கிடையாது இல்லை. ஒருத்தர் எப்படி பார்க்கலாம் வீடியோவை, யார் சொல்ல முடியும்? அவங்கவுங்க இஷ்டம் தானே. ஏன் புருஷன் தான் நேக்கு மட்டும்தான். அப்போ உன் புருஷன் என்ன பண்ணிடணும்னா மாஸ்க் போட்டு ஊட்டி யாரும் என்ன பண்ணக்கூடாது, உன் புருஷனை பார்க்கக்கூடாது. இதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு மாஸ்க் போட்டாலும் மாஸ்கே அழகாகுதுன்னா என்ன பண்ண முடியும்? சே என்ன மாதிரி ஆலியா இருந்தார் இல்லை. மாஸ்க் போட்டால் மட்டும் அடைய அது சொன்னதுக்கு தான் என்னை சிறைச்சாலையில் வச்சுட்டானுங்க. டேய் நீ என்ன ட்ரெஸ்ஸு போட்டாலும் பார்க்குறவன் என்ன பண்ணுருவான்? ஒரே ஆப்ஷன் தான், கூட கவுத்து போனால் தான் கூடன்னு நினைப்பான். உலகத்து கோழி குஞ்சா பருந்தான்னு தெரியாது. கூட உள்ள போச்சேன்னா கோழி குஞ்சா பருந்தானே தெரியாது. ஓட்ட போட்டு போகிறதுனால தலையில தலை காமிச்சதுனா கூட கண்டுபிடிச்சிருவோம் நம்ம. அப்படி தானே? இது இப்போ உங்களுக்கு புரியும், புரியா காட்டியும் தப்பு கிடையாது. ஏன் இதுக்கு இதுக்கு என்னைட்டும் போய் உள்ளே உட்கார வச்சிருந்தானுங்க. இதுக்கு இது வந்து ஒரு மதத்தையே அப்படியே எதிர்க்கிற. டேய் ஒன்று மறையணும்னு என்ன செய்யணும்? ஒட்டி துணி செய்யலாமா? ஒட்டி துணி போட்டால் என்ன ஆகும்? துணி ஒட்டி போட்டால் என்ன தெரியும்? சைஸ்லாம் தெரியும். இப்போ மெய் மெய் தெரிஞ்சிருமா தெரியாதா? ம் பாட்டு ஒன்று இருக்குது, மெய் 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 ஆணும் பெண்ணும் சேர்வது தான் மெய் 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 மெய், அப்படி தானே? ஆசையை பாரு நொய் நொய் நொய், இன்னும் பாட்டு ஒன்று இருக்கும். அது மாதிரிலாம் பாட்டெலாம் கேட்டுங்க. என்ன மாதிரி இது அறிவுபூர்வமான கேள்வியெல்லாம் என்னை கேட்டு டேமேஜ் ஆகாதீங்க. என்ன நான் ஆல்ரெடி டேமேஜ் ஆகிட்டு இருக்கிறேன். இந்த டப்பா தகர டப்பா சும்மானா கத்தின்னு இருக்குது. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க இதுக்கு? உண்மையிலே சும்மா தானே கத்திங்கிறேன் தகர டப்பா மாதிரியே இல்லையா?
வாய்மை உண்மை மெய்மை எல்லாம் சும்மா சொல்லுங்கிற ஒரு வார்த்தைங்க மட்டும்தான். சும்மா சொல்கிற தற்காலிக ஏற்பாடுக்கான எதை ஒன்றா சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? உண்மையாக சொல்கிறேன்னு பார்த்துக்கிறீங்களா? உண்மையாக சொல்கிறேன், மனசார சொல்கிறேன். அப்போ இது வரைக்கும் பேசுனதெல்லாம் என்ன இல்லை? ஏ நீ நம்புடா சத்தியமா. அப்போ இது முன்னாடி சொன்னதெல்லாம் இல்லை. ஒருத்தன் உண்மையாக சொல்கிறான் போது என்ன அர்த்தம்? இது வரைக்கும் வாழ்நாளிலே ஒன்றாவே பண்ணல, இது மட்டும் எப்படி நம்ப முடியும்? நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் தரும்போது நம்ம என்ன சொல்லி சொல்கிறான்? உண்மையாடா நான் பார்த்தேன். புரியுதுங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? நீங்கள் சொல்லிக்கிறீங்களா இல்லையா? யாருன்னா சொல்லாம இருக்கிறீங்க அந்த வார்த்தையை? நான் உண்மையாக சொல்கிறேன்னு சொன்னீங்களா இல்லையா? யாருக்கிட்டா? அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தீங்கப்பா? நானே கூட பார்த்தீங்கன்னா சத்தியார்த்தமாக சொல்கிறேன், கடவுள் பூர்வமாக சொல்கிறேன். நான் அப்போ மற்றதெல்லாம் இப்போ இந்த தமாஸ் பண்ணி இருந்துக்கிறேன். அதனால் இந்த மாதிரி சீரியஸான மேட்டருக்கெல்லாம் என்ன பண்ணாதீங்க. இப்போ நமக்கு என்ன இதுக்கு தூரம், அதுக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தமே கிடையாது. எதுக்கும் உண்மை வாய்மை மெய்மைக்கும் வாழ்க்கைக்கும் என்ன இல்லை, சம்மந்தமே கிடையாது. தேவையில்லாத வார்த்தைங்க அதெல்லாம் தூக்கி போட்டுருந்தோம். அசிங்கமான வார்த்தை இந்த உலகத்திலேயே ஒரு கேடு கெட்ட வார்த்தைன்னா உண்மை அப்படின்னு ஒன்று சொல்கிறான்ல, அதுதான் அசிங்கமான வார்த்தை. சொன்னால் கூட ஓகே தான். உண்மைன்னு சொல்லும்போது அது அந்த வார்த்தை விட ஒரு கேவலமான, ஏன்னா எல்லாத்தையும் மறைச்சிடுவா. அதில் நான் உண்மையாக சொல்கிறது, நான் உண்மையாக இருந்தேன் தெரியுமான்னுவான். உங்ககிட்ட நான் எவ்வளோ உண்மையாக இருந்தேன் தெரியுமா, போனை கூட உங்ககிட்ட கொடுத்துட்டு போவேன்னுவான். பாஸ்வேர்டு கொடுக்காம தானே கொடுத்துட்டு போனேன். யாரன்னா ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒருத்திக்கிட்ட ஃபோனை கொடுத்தேன், டென்ஷன் ஆகிட்டா, ஆ கர்ப்பமாகறா, ஒத்துக்க முடியாது, அவளால் புள்ள வந்துடும் பொழுது நம்ம பயந்துட்டோம், ஐயோ புள்ளையே பெற்றுருவா பொழுது இந்த கோபத்துலன்ட்டு. ஏன் அது போன உண்மை சொல்லுது அவளுக்கு. நான் உண்மையாக இருந்தேன்னா உண்மை சொல்லுதா? இப்போ உன்னத்தோட உண்மை உனக்கு நேத்துக்கே புரியுதா? அதனால என்ன பண்ணாதீங்க, உண்மை பக்கம் போகாதீங்க. யாரோட உண்மையான தெரிஞ்சுங்கன்னா உங்களால் தாங்க முடியாது, தூக்கு பண்ணி செத்துருவீங்க. இவ்வளோ உண்மையானவங்களா இவங்கன்ட்டு. யாரும் என்ன பண்ணாதீங்க, வாய்மையோட உண்மையோட மெய்யோட என்ன பண்ணாதீங்க. இதெல்லாம் ஆபத்தானது. ஒரு கொலை கருவியை போய் கொலை கூட பண்ணிட்டு வந்துடலாம். உண்மையாக இவங்க யாருன்னு தேடினா என்ன ஆயிடுவே? ஐயோ உள்ள அவ்வளோ விஷம் இருக்கும், போட்டு பார்த்துருப்பாங்க நம்மளை, நம்ம மாட்டின்னு முழிப்போம். அதுமா உண்மை உனக்கு புரியும். அம்மா உட்காந்து ஓரமாக உட்காந்து அழுது நிற்க வேண்டியது தான். புரியுதா? ஒரு கவிஞன் எப்போ கவிஞன் ஆகனா? உண்மையை ஆராய்ச்சி பண்ணோன்னே கவிஞன் ஆகிடுவேன். ஏன் உண்மை உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரகம் பார்த்து பார்த்து ஆல்மா பாட்டு எழுதுவேன். கல்லில் ஏது முள்ளில் முள் முள்ளுக்கு ஏது கல்லில் வேலி பொடி தங்கச்சி கொன்றால் பாவம் தின்றால் தீரும் இதுதான் என் கட்சி. என்ன பண்ணுவேன்? ஏன் இதெல்லாம் ஆபத்தானது. புரியுதா? யாருக்கிட்ட போய் உண்மை தேடினீங்கன்னா என்ன ஆகும்? தயவுசெய்து இந்த உண்மை வாய்மை மெய்மையெல்லாம் என்னன்னு மட்டும் கேளுங்க. என்கிட்ட வந்து அவர் கேட்டார், ஆனால் நான் பப்ளிக்காக சொல்ல மாட்டேன். ஏன் எனக்கு தெரியாமலாம் இல்லை, பப்ளிக்கா சொல்லக்கூடாது. ஏன்? உண்மை மாதிரி ஒரு ஆபத்தானது இல்லவே இல்லை. யாருக்குன்னா உண்மை சொன்னேன், உன்னை பார்க்கும்போதே நான் உன்னத்திலையும் சேர்த்து பார்க்குறேன்னா என்ன ஆகும்? அப்போ நீ என்னை இது வரைக்கும் பார்த்தவே இல்லையா? நான் எங்கே உன்னை பார்த்தேன்? உன் ரூபத்தில் சிம்ரனை பார்த்தேன்னா என்ன பண்ணுவான்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.